Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours, just share and publish content, simple task, no selling, no referral. You have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily with income payment start. Your mobile number and qualification this triple nine four one zero four one six zero.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, நாம் இருக்கும் இடத்தை நம்மால் சொர்க்கமாகவும் நரகமாகவும் ஆக்கிக்கொள்ள முடியும். நாம் பார்க்கும் பார்வையில் தான் இருக்கிறது. வாங்க பார்க்கலாம். மகிழ்ச்சியே நிரந்தரம். சொர்க்கத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் அனைவரின் ஆசையாக இருக்கிறது. நாம் இருக்கும் இடத்தை நம்மால் சொர்க்கமாகவும் நரகமாகவும் ஆக்கிக்கொள்ள முடியும். இடங்களில் மாற்றம் ஏற்பட போவதில்லை. நாம் பார்க்கும் பார்வையில்தான் மாற்றம் ஏற்பட வேண்டும். ரவீந்திரநாத் தாகூர் மோட்சத்தை பற்றி குறிப்பிடும்போது அது உனக்குள்ளேயே இருக்கிறது என்றார். முகலாய பேரரசர் ஷாஜகானும் ஒரு நாள் திடீரென சந்தேகம் ஏற்பட்டது. எவ்வளவோ வசதிகளோடு இன்பங்கள் தன்னை சூழ்ந்திருந்தாலும் தன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை என வருத்தப்பட்டார். மகிழ்ச்சி எங்கிருந்து கிடைக்கிறது, எப்படி கிடைக்கிறது என தன் அரண்மனையில் உள்ள ஆசான்கள், அறிஞர் பெருமக்கள், கவிஞர்கள் என பலரையும் கேட்டார். ஒவ்வொருவரும் ஒரு பதிலை கூறினார்கள். எந்த பதிலும் அவருக்கு திருப்தி அளிக்காததால் கேள்வி மட்டுமே அவர் மனதில் எதிரொலித்தது. இந்த நிலையில் அவர் உலாவிக் கொண்டிருந்த போது இனிமையான பாடல் ஒன்று அவர் காதுகளில் கேட்க, அந்த பாடலில் கவரப்பட்ட மன்னர் ஷாஜகான் அந்த பாடகரை அழைத்து வர சொன்னார். சேவகர்களை அனுப்பி வைத்தார். பாடகரும் வந்தார். சேவகர்கள் திரும்பி வந்து, யாரோ ஒரு பிச்சைக்காரன் அந்த பாடலை பாடிக்கொண்டு செல்வதாகவும் அரண்மனைக்குள் வர மறுப்பதாகவும் வந்து கூறினார்கள். சக்கரவர்த்தி அழைத்து வர மறுத்த பிச்சைக்காரனை காண வேண்டும் என்ற ஆவல் காரணமாக ஷாஜகான் பலவந்தமாக அவனை கூட்டிச் செவட்டி வரச் சொல்கிறார். பிச்சைக்காரன் அழைத்து வரப்பட்டான். ஷாஜகான் அவனை பார்த்து, நீ இனிமையாக பாடுவதிலிருந்து கவலையே இல்லாத மனிதனாக இருக்க வேண்டுமென நான் கருதுகிறேன். உன்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டு உன்னை அழைத்து வரச் சொன்னேன். பிச்சைக்காரனும் சக்கரவர்த்தியை பார்த்து, நீங்களும் என்னைப் போல மகிழ்ச்சியாக இருக்க பிச்சைக்காரனாகி விடுங்கள் என்றார். இதை கேட்ட மன்னருக்கு கோபம் வந்து பிச்சைக்காரனை தாறுமாறாக ஏசினார். பிச்சைக்காரன் சிரித்துக்கொண்டே, நீங்கள் பெரிய மன்னராக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு மிகச்சிறிய விஷயம் கூட புரியவில்லை. நீங்கள் தேடும் மகிழ்ச்சியை மற்றவர்களை கேட்டு தெரிந்து கொள்ள முடியாது. அதை உங்களிடமே நீங்கள் தேடி பார்த்து கொள்ள வேண்டும் என கூறிவிட்டு மகிழ்ச்சியாக நடையை கட்டினான். இந்த சம்பவம் கதையாக இருந்தாலும் வாழ்க்கை உண்மையை மறைக்காமல் வெளிப்படுத்துகிறது. அவரவருக்கு அமைந்த வாழ்க்கையை நேசிக்க கற்றுக்கொண்டு விட்டால் மகிழ்ச்சி தானாகவே தேடி வரும். தேடி வரும் என்றால் வெளியிலிருந்து வருவதாக அர்த்தம் இல்லை. மகிழ்ச்சி உங்கள் உள்ளத்தில் தானாகவே சுரக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொருவருக்கும் முழுமையான அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமானால் வாழ்க்கையை ரசிக்கவும் நேசிக்கவும் கற்றுக்கொள்வது அவசியம். வாழ்க்கையை ரசிக்கும் படிக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் பழக்கம் பயிற்சியாக மாறி மகிழ்ச்சி ஊற்று பெருக்கெடுக்கும். வாழ்க்கை உண்மையை மறைக்காமல் வெளிப்படுத்துகிறது. அவரவருக்கு அமைந்த வாழ்க்கையை நேசிக்க கற்றுக்கொண்டு விட்டால் மகிழ்ச்சி தானாகவே தேடி வரும். தேடி வரும் என்றால் வெளியிலிருந்து வருவதாக அர்த்தமில்லை. மகிழ்ச்சி உங்கள் உள்ளத்தில் தானாகவே சுரக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொருவருக்கும் முழுமையான அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமானால் வாழ்க்கையை ரசிக்கவும் நேசிக்கவும் கற்றுக்கொண்டுவது அவசியம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.